வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மன்னர் விஜயரகுநாத செல்லதுரை சேதுபதி அவர்களுக்கும் முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுக்கும் மகளாக கிபி ஆயிரத்தி எழுநூற்று முப்பதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் நாள் வேலுநாச்சியார் பிறந்தார். ஒரே மகள் என்பதால் ஆண் குழந்தை இல்லாத குறையை போக்க துணிச்சலும் எதற்கும் அஞ்சாத நெஞ்சுரமும் கொண்ட மகளாக வேலுநாச்சியாரை வளர்த்தெடுத்தார் மன்னர் விஜயரகுநாத செல்லதுரை சேதுபதி அவர்கள். கல்வியோடு சிலம்பம், வாழ்வீச்சு, ஈட்டி எறிதல், வில்வித்தை, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என பெரும் படையை வழி நடத்தும் அளவுக்கு வீரக்கலைகள் பலவும் கற்று தேர்ந்தார் வேலுநாச்சியார். தாய்மொழி தமிழோடு தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பிரெஞ்சு, ஆங்கிலம் மற்றும் உருது உள்ளிட்ட மொழிகளையும் வேலுநாச்சியார் கற்றறிந்தார். வேலுநாச்சியார் அவர்களின் வீரம், அறிவு ஆகியவற்றை அறிந்த சிவகங்கை சீமையின் மன்னர் முத்துவடுகநாதர் அவர்கள் வேலுநாச்சியாரை திருமணம் செய்ய விரும்பினார். கிபி ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வேலுநாச்சியாருக்கும் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதருக்கும் திருமணம் நடந்தது. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளவரசி சிவகங்கையின் அரசியானார். திருமணத்துக்கு பிறகு அரண்மனையில் உலவிக் கொண்டிருக்காமல் சிவகங்கையின் படைகளுக்கு தலைமை ஏற்றுக் கொண்டார் வேலுநாச்சியார். ஏறக்குறைய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட படை வீரர்கள் வேலுநாச்சியாரின் கட்டளைக்கு தலைவணங்கினார்கள். படையின் சேனை தலைவர்களாக வீர பெரும்பாட்டனார்கள் பெரிய மருதுவும் சின்ன மருதுவும் வழி நடத்தினார்கள். காளையார் கோயில், நாலு கோட்டை, சத்ரு சம்ஹார கோட்டை, எழுவன் கோட்டை, பாகனேரி, பட்டமங்கலம், திருப்பத்தூர், திருபுவனம் உள்ளிட்ட வளமான பகுதிகளை கொண்ட சிவகங்கை சீமையின் செல்வ வளங்களையும் இயற்கை வளங்களையும் அறிந்த ஆற்காடு நவாப் சிவகங்கை அரசு தனக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்றார். அரசர் முத்துவடுகநாதர் கப்பம் கட்ட மறுத்ததால் ஆங்கிலேய படையின் உதவியோடு ஆற்காடு நவாப் சிவகங்கை மீது போர் தொடுத்தார். வேலுநாச்சியாரின் சிவகங்கை படை கடுமையாக போரிட்டு எதிரிகளை விரட்டி அடித்து வெற்றி வாகை சூடியது. வேலுநாச்சியார் அருகில் இருக்கும் வரை சிவகங்கையை போரிட்டு வெல்ல முடியாது, முத்துவடுகநாதரை எதுவும் செய்ய முடியாது என்றுணர்ந்த நவாபும் ஆங்கிலேய படைகளும் கிபி ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காளையார் கோவிலில் மன்னர் வடுகநாதர் வழிபட்டுக் கொண்டிருந்த போது திடீரென்று சுற்றி வளைத்த ஆங்கிலேய படை மன்னர் முத்துவடுகநாதரை படுகொலை செய்தது. கோயிலுக்கு வழிபட வந்த மன்னரை கோழைத்தனமாக ஜேம்ஸ் சுமித் மற்றும் பாஞ்சோர் தலைமையிலான ஆங்கிலேய படை கொன்ற செய்தி அறிந்து வெகுண்டெழுந்த வேலுநாச்சியார் மன்னரை நயவஞ்சகமாக கொன்ற ஆங்கிலேய படைகளை எதிர்த்து போரிட்டு சிவகங்கையை மீட்பேன் என்று உறுதியேற்றார். மருது பாண்டியர்கள் இருவரும் அரசியாரின் குறிக்கோள் நிறைவேற உறுதுணை செய்வோம் என்று உறுதி கொண்டார்கள். வேலுநாச்சியாரை உயிருடன் விட்டு வைக்க கூடாது என்று ஆங்கிலேய படை வெறியோடு தேடியது. மருது பாண்டியர்களும் தளவாய் தாண்டவராய பிள்ளையும் வேலு நாச்சியாரை அழைத்துச் செல்வது அறிந்து அவர்கள் செல்லும் வழியெல்லாம் ஆங்கிலேய படை வெறியோடு துரத்தி சென்றது. கொல்லங்குடி அருகே இருக்கும் அரியாக்குறிச்சி காட்டுப்பகுதிக்குள் வேலுநாச்சியார் உள்ளிட்டவர்கள் சென்ற பிறகு அங்கு வந்த பிரிட்டிஷாரின் படை அந்த இடத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த உடையாள் இடம் வேலுநாச்சியாரை பற்றி விசாரித்தது. உடையாள், நான் எங்கள் அரசியை பார்த்தேன், ஆனால் அவர் எந்த திசையில் சென்றார் என்று உங்களிடம் காட்டிக் கொடுக்க முடியாது என்று உறுதியோடு சொன்னதை கேட்ட ஆங்கிலேய படையில் இருந்த ஒருவன் வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்காத உடையாளை அந்த இடத்திலேயே இரண்டு துண்டுகளாக வெட்டி கொன்றான். சக்கரவர்த்தி கோட்டை, அரண்மனை சிறுவயல், காளையார் கோவில், பாண்டியன் கோட்டை, அரியாக்குறிச்சி கோட்டை, வடமாத்தூர் கோட்டை, மானாமதுரை கோட்டை என ஒவ்வொரு பகுதியாக இடம்பெயர வேண்டிய நிலை வேலுநாச்சியாருக்கு ஏற்பட்டது. அந்த நிலையிலும் வளரி எறிதல், வாழ்வீச்சு, சிலம்பம் என எதிரிகளை வீழ்த்த தனது போர் பயிற்சியை தொடர்ந்தார் வேலுநாச்சியார். பல்வேறு கோட்டைகளில் தங்கியிருந்த காலத்திலும் ஆயுதங்கள் சேகரிப்பது, அவற்றை பாதுகாப்பாக மறைத்து வைப்பது உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொண்டார்கள். தலைமறைவாக இருந்த போதும் தனது கணவனை கொன்ற ஆங்கிலேயர்களை பழி தீர்க்க வேண்டும், சிவகங்கையை மீட்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டுக் கொண்டே இருந்தார் வேலுநாச்சியார். தளவாய் தாண்டவராய பிள்ளை, சேனை தலைவர்கள் சின்ன மருது, பெரிய மருது மற்றும் தனது மகள் வெள்ளச்சியோடு விருப்பாச்சி கோட்டைக்கு சென்ற வேலுநாச்சியாரை போற்றுதலுக்குரிய பாட்டனார் கோபால நாயக்கர் அன்போடு வரவேற்று அவர்கள் பாதுகாப்பாக தங்குவதற்கு வேண்டிய உதவிகள் அனைத்தையும் செய்தார். அதனைத் தொடர்ந்து விருப்பாச்சி கோட்டையில் உடையாள் பெயரில் பெண்கள் படையை உருவாக்கி அவர்களுக்கு போர் பயிற்சி அளித்தார். பல்வேறு படை பிரிவுகளுக்கும் கடுமையான பயிற்சிகள் அளித்து போருக்கு தயார் செய்தார் வேலுநாச்சியார். வீரப்பெரும் பாட்டனார்கள் மருது பாண்டியர்களும் படையை வலுவாக்க தொடங்கினர். ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்கொள்ள போதுமான படை உருவாகவில்லை. பீரங்கிகள், துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டிருந்த ஆங்கிலேய படையை எதிர்கொள்ள அதே அளவுக்கு துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் நமக்கு தேவை என்பதை யோசித்த வேலுநாச்சியார் அவர்கள் ஆங்கிலேய படைகளை எதிர்த்து அழிக்க உதவுமாறு ஹைதர் அலிக்கு கடிதம் எழுதினார். அப்போது திண்டுக்கல் மைசூர் அரசாட்சியின் ஒரு பகுதியாக இருந்தது. தமிழ்நாட்டுக்கு வடக்கே கிருஷ்ணா நதி, கிழக்கில் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கில் அரபிக்கடல் வரை நீண்டிருந்த மைசூர் அரசின் மன்னராக ஆட்சி செய்த ஹைதர் அலி ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை முறியடிக்க விரும்பினார். ஒரு போர் வீரனாக இருந்து தனது தனிப்பட்ட போர் நுட்ப திறமையால் மைசூர் அரசாட்சியை ஏற்று மன்னரான ஹைதர் அலி அவர்களும் ஆங்கிலேயர்களின் எதிரி என்பதால் துணிவோடு ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போர் கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார் வேலுநாச்சியார். தனது கடிதங்களுக்கு பதில் கிடைக்காததால் திண்டுக்கல் கோட்டை நோக்கி புறப்பட்டார். தனது கோட்டைக்குள் சந்திக்க வந்து தனக்கு முன்னே நின்ற வீரர்களிடம் உங்கள் அரசி எங்கே என்று கேட்டார் மாவீரன் ஹைதர் அலி. மன்னர் ஹைதர் அலி முன்பு நின்றிருந்த வீரர்களில் ஒருவன் தனது தலைப்பாகையை கழற்ற அதுவரை ஆண் வேடத்தில் தனக்கு முன் நின்றது வேலுநாச்சியார்தான் என்பதை அறிந்து ஹைதர் அலி வியப்படைந்தார். ஹைதர் அலியோடு உருது மொழியில் பேசி ஆங்கிலேயரை விரட்ட படை உதவி கோரினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வீரத்தையும் மன உறுதியையும் அவரது உருது மொழி புலமையையும் மற்றும் அறிவாற்றலையும் வியந்து பாராட்டிய ஹைதர் அலி அவர்கள் படை தந்து உதவ உறுதியளித்தார். வெள்ளையரை விரட்ட ஆயுதங்களையும் சையத் கர்கி என்பவரின் தலைமையின் கீழ் ஐயாயிரம் காலாட்படை மற்றும் குதிரைப்படை உள்பட தனது சேனைகளையும் வழங்கினார் ஹைதர் அலி. வேலுநாச்சியார் அவர்களின் படைபலம் பெருகியது. படை தந்து நிதி தந்து தனது மகன் திப்பு சுல்தானையும் படை உதவிக்கு அனுப்ப முன்வந்த ஹைதர் அலி வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்கும் வரை பாதுகாப்புக்காக தனது திண்டுக்கல் கோட்டையிலேயே தங்கியிருக்கும்படி வேண்டுகோள் விடுத்தார். திண்டுக்கல் கோட்டையில் வேலுநாச்சியாருக்கு அரசிக்குரிய மதிப்பு அளிக்கப்பட்டது. நட்பின் அடையாளமாக ஹைதர் அலி அவர்கள் தனது கோட்டைக்குள் வேலுநாச்சியாருக்காக ராஜ ராஜேஸ்வரி கோயிலையும் எழுப்பினார். திண்டுக்கல்லில் ஹைதர் அலி அவர்களின் கோட்டையில் தங்கிக் கொண்டு விருப்பாச்சி கோட்டை, காளையார் கோயில், அரண்மனை சிறுவயல் என்று பல்வேறு பகுதிகளுக்கும் மாறி மாறி பயணித்து தனது படைகளுக்கு தீவிர போர் பயிற்சி அளித்தார் வேலுநாச்சியார். மருது பாண்டியர்கள், கோபால நாயக்கர், ஹைதர் அலி உதவியோடு விருப்பாச்சி, திண்டுக்கல் கோட்டைகளில் எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்தபடியே வேலுநாச்சியார் படைகளை திரட்டி ஆங்கிலேய படைகளை வீழ்த்த தாண்டவராய பிள்ளை, பெரிய மருது, சின்ன மருது ஆகியோரோடு இணைந்து போர் உத்திகளை வகுத்தார். ஆங்கிலேய படையிடம் தன்னை காட்டிக் கொடுக்க மறுத்து தன்னுயிரை ஈந்த உடையாள் பெயரையே தனது மகளிர் படையணிக்கு சூட்டிய வீர பெரும்பாட்டி உடையாளுக்கு நடுகல் நிறுத்தி கோயில் ஒன்றை எழுப்பி தனது மங்கள நாணை காணிக்கையாக செலுத்தினார். கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பதாம் ஆண்டு தனது படைகளை மூன்று அணிகளாக பிரித்து அணிவகுக்க செய்து மும்முனை தாக்குதல் நடத்த திட்டமிட்டு விஜயதசமி நாளை கணக்கிட்டு சிவகங்கைக்கு படையெடுக்க திட்டமிட்டார் வேலுநாச்சியார். போருக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த வேலுநாச்சியார் அவர்கள் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை உணர்த்த ஆங்கிலேயருக்கு எதிரான போருக்கு தானே தலைமையேற்றார். திண்டுக்கல்லில் இருந்து புழுதி பறக்க புறப்பட்ட படை சிவகங்கை நோக்கி விரைந்தது. வழியில் திருபுவனத்தில் நவாபின் ஆதரவாளரான மல்லாரி ராவின் ஆட்கள் வேலுநாச்சியாரின் படையை எதிர்த்து நிற்க வளரி வீச்சில் வல்லவர்களான மருதுபாண்டியர்கள் வளரி வீசி மல்லாரி ராவின் தலையை கொய்து வீழ்த்தினார்கள். மல்லாரி ராவின் படை பதறி பின்வாங்கியது. மண் மீட்கும் போருக்கான படையெடுப்பின் முதல் வெற்றி வீரர்களுக்கு உற்சாகத்தை அளித்தது. வழியில் அதற்கடுத்து எதிர்த்து வந்த மல்லாரி ராவின் தம்பி ரங்காராவும் வீழ்த்தப்பட்டார். ஆங்கிலேய படையை வீழ்த்தும் ஆவேசத்தோடு சிவகங்கை நோக்கி பாய்ந்த படையை எதிர்ப்பதற்காக ஆங்கிலேய கேர்னல் மார்டிஸ் தனது பெரும் படையோடு காத்து நிற்பதை ஒற்றர் மூலம் அறிந்த வேலுநாச்சியார் வீர பெரும்பாட்டனார்கள் மருது பாண்டியர்களின் தலைமையில் ஒரு படைப்பிரிவை அனுப்பினார். மருது பாண்டியர்கள் தலைமையிலான படைக்கும் கேர்னல் மார்டிஸ் படைக்கும் கடுமையான போர் நடந்தது. இரண்டு நாள்கள் நீடித்த அந்த போரில் மருது பாண்டியர்களின் தலைமையிலான படையின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் கேர்னல் மார்டிஸ் போர்க்களத்தில் இருந்து பின்வாங்கி புறமுதுகிட்டு ஓடினார். அதனை அடுத்து காளையார் கோவிலை மீட்கும் படைக்கு மருது பாண்டியர்கள் தலைமையேற்று சென்றார்கள். திருப்பத்தூர் கோட்டையை மீட்பதற்காக நன்னியம்பலம் தலைமையில் ஒரு படையணியை அனுப்பிய அரசி வேலுநாச்சியார் அடுத்து சிவகங்கையை மீட்கும் படைப்பிரிவுக்கு தானே தலைமையேற்று முன் சென்றார். ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று சிவகங்கை கோட்டைக்குள் உள்ள ராஜராஜேஸ்வரி கோயிலில் பெண்கள் மட்டும் வழிபாடு நடத்துவது வழக்கம். பெண்கள் வழிபாடு நடக்கும் போது தங்களது ஆயுதங்களை ஆடைக்குள் மறைத்து வைத்துக் கொண்டு சாதாரண பெண்களைப் போல உள்ளே சென்றனர் உடையாள் படையணி பெண்கள். மகளிர் படை கூட்டத்தோடு கூட்டமாக கோட்டைக்குள் நுழைந்தது. முதலில் ஆங்கிலேய படையின் ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டது. கோட்டையின் உள்ளே கேர்னல் வில்லியம்ஸ் தலைமையிலான ஆங்கிலேய படை ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் இல்லாமல் கடும் பற்றாக்குறையை எதிர்கொண்டு திணறியது. முத்துவடுகநாதரை வஞ்சகமாக கொன்ற பாஞ்சோரின் படையை களத்தில் நேருக்கு நேராக சந்தித்து மின்னல் வேகத்தில் வாளை சுழற்றினார் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் வேகத்தை எதிர்த்து நிற்க முடியாமல் பாஞ்சோரின் படை தோற்று ஓடியது. கணவனை கொன்ற பாஞ்சோரை வேலுநாச்சியார் கொல்லாமல் உயிர் பிச்சை அளித்தார். வேலுநாச்சியாரை வணங்கி போர்க்களத்திலிருந்து தப்பித்து ஓடினான் அந்த கோழை. ஆங்கிலேய படை தோல்வியை தழுவியது. இறுதியில் சிவகங்கை மீட்கப்பட்டது. கோட்டையில் பறந்த ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டு சிவகங்கை சீமையின் கொடி மீண்டும் ஏற்றப்பட்டது. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றிலேயே ஆங்கிலேய படைகளை எதிர்த்து மீண்டும் வெற்றி பெற்று முடிசூடிய ஒரே அரசு என்கிற வரலாற்று பெருமை நமது வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாருக்கு மட்டுமே உரியது. ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்ட வட இந்திய வீராங்கனை மணிகர்ணிகா பிறப்பதற்கு நூறாண்டுகளுக்கு முன்பே பிறந்து இளம் வயது முதலே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் வீராங்கனை வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தனது புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.